திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம், அதில் இரண்டாவது தந்திரத்தில் படைத்தல் சிருஷ்டி என்று சொல்லக்கூடிய அவர் கூறியிருக்க பாடல்களை பார்க்கலாம். ஆதியோடு அந்தம் இல்லாத பராபரம் போதமதாக புணரும் பராபரை ஜோதி அதனில் பரம் தோன்ற தோன்றுமாம் தீதில் பறை அதன்பால் திகழ் நாதமே. முழு முதல் பொருளாக இருக்கக்கூடிய கடவுள், அது பொருள் தன்மையாக ஒன்றா இருந்தாலும் சிவம் சக்தி அப்படின்னு இரண்டாக சொல்லப்படும். எந்த செயலும் இயக்கம் இல்லாத நிலையில் பராபரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சிவம் பராபரமாய் நிற்கும், அதனோட சக்தி பராபரை அப்படின்னு சொல்லப்படும். இதுதான் சிவத்தோட சொரூப நிலை, அதாவது சிறப்பு நிலை அப்படின்னு சொல்ல, உண்மை நிலை. இந்த பராபரையாய் நிற்பதே சக்தியின் சொரூப நிலை. பராபரமாக இருக்கிறது சிவத்துக்கு சொரூப நிலைனா, பராபரையாய் நிற்பது சக்திக்குன்னு சொரூப நிலை. இந்த நிலையில் அறிவே, அது ஞானமே உருவாக இருப்பா அப்படிங்கிறத ஞானமே சக்தியின் சொரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. இதே சிவஞான சித்தியார் பாடலும் சொல்லுது. சக்தி தன் வடிவே ஏது எனில் தடையில்லா ஞானமாகும். உய்த்திடும் இச்சை செய்தி இவை ஞானத்து உளவோ எண்ணின் எத்திரம் ஞானம் உள்ளது அத்திரம் இச்சை செய்தி வைத்தலான் மறைப்பில் ஞானால் மறுவிடும் கிரியை எல்லாம் அப்படின்னு. சக்தி ஞானமே வடிவாக இருப்பா. இந்த இச்சை செயல்கள் இதெல்லாம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செயல்கள், இச்சைக்கேற்ற மாதிரி செயலும் ஞானமும் விளங்கும் அப்படிங்கிற சொல்லுவாங்க. இப்படி இயற்கை நிலையில் உள்ள அந்த பராபர சிவம் உயிர்களை உய்விக்க வேண்டும் அப்படின்னு எண்ணக்கூடிய நிலையில் ஆதி சிவன் என்றும் அதனோட சக்தி ஆதிசக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆதி சிவன் தான் பரசிவன் அப்படின்னும், அந்த ஆதிசக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லப்படுது. பராபர சிவம் பராபர சக்தி, பரசிவம் பராசக்தி, அதாவது ஆதிசக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆதிசக்தி தான் திரோதான சக்தி, திரோதாயி அப்படிலாம் சொல்லப்படும். இந்த உயிர்களுக்கு மறைப்புத்தன்மையாக கொடுக்கும். அதுவே அந்த உயிர்கள் பக்குவம் அடைஞ்ச நிலையில் அருள் சக்தியாக மாறி அருள் புரியும். இந்த பராபர சிவத்தில் 1000ல் ஒரு கூறு தான் இந்த பரசிவன். பராபர சக்தியில் 1000ல் ஒரு கூறு பராசக்தி அப்படின்னு ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கு.
பராபர சிவன் ஆதி சிவனாக நின்று இந்த உலகை செயல்படுத்தும் இடத்து தனது ஆற்றலாகிய ஆதி சக்தியால் தான் எல்லாவற்றையும் செய்கிறார். அச்சக்தி செயல்படும் முறையில் தான் அந்த அதனோட கூடியிருக்காரு. இந்த இயற்கை நிலையில் ஞானம் மாத்திரமாக இந்த சக்தி இந்த உலகை தொழில்படுத்தும் பொழுது அதனுடைய இச்சை கிரியை ஞானம் இருக்கு இல்லையா, அந்த இச்சா சக்தி கிரியாசக்தி ஞான சக்தின்னு மூன்று திறமாக நிற்குது. ஆனால் இது மூன்று சக்திகளும் ஒன்று தான். அதில் இச்சா சக்தி என்பது எப்பயும் மாறுபாடு இல்லாமல் எப்பயும் இச்சை இருக்குது. ஆனால் இந்த ஞானம் கிரியை ரெண்டும் மட்டும் அந்த வேறுபாடு ஒரு சில நேரத்தில் ஞானம் விளங்கி தோன்றும், ஒரு சில நேரம் சரியாக விளக்கம் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி நம்ம செயல்முறையிலையும் ஒரு சில நேரத்தில் நல்லா செயல்படுவோம் அப்படிங்கிறத தான் அந்த ஞானமும் கிரியையில வேறுபாடு இருக்குது அப்படின்றாங்க. அந்த ஆதி சிவன் இந்த ஆதி சக்தியின் வழி முதல் கண் எழுத்தோசையை தோற்றுவிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ இந்த நாத தத்துவத்தை சுத்த மாயா அந்த புவனத்திலிருந்து தோற்றுவித்து அதில் நிற்கார். இந்த நாதனாகிய சிவன் ஆதி சக்தியின் வழி தோன்றுதலால் அதன் பால் திகழ்நாதம் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி இந்த உலக படைப்பு எப்படி தோன்றுது அப்படிங்கிறத இந்த முதற் பாடலில் நாதம் எப்படி தோன்றுதுங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்து வர வர நிறையா சொல்லுவாங்க, அதை நம்ம பார்க்கலாம். பராபர சிவன் பராபர சக்தி, அது உலக செயல்படுத்தும் பொழுது ஆதி சிவன் ஆதிசக்தி அப்படின்னு இருக்குது. அப்புறம் சுத்த மாயையில் இருந்து நாதம் அப்படிங்கிற தத்துவத்தை தோற்றுவிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பராபரம் பராபரையை புணரும் எனவும் பராபரை பராபரத்தை புணரும் எனவும் ரெண்டு வகையாக இதில் சொல்லப்படும். இது பொருள் தன்மையான வேலை வேறு கிடையாது, அதனுடைய செயல் முறையில் தான் அப்படின்னு சொல்லி இந்த படைப்பினுடைய தொடக்கம் இந்த பாடலை சொல்லியிருக்கார். திருச்சிற்றம்பலம்.